சேம் ஸ்ரீலங்காவின் காங்கேசன்துறை கடற்பரப்பிற்குள் அத்துமீறி பிரவேசித்து மீன்பிடித்த குற்றச்சாட்டில் 13 இந்திய மீனவர்கள் கடற்படையினரால் இன்று கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்களான இந்திய மீனவர்களை கைது செய்ய முற்பட்ட போது அவர்கள் குழப்பம் விளைவிக்கும் வகையில் செயற்பட்டதுடன் சிலர் கடற்படை உறுப்பினர் ஒருவரின் துப்பாக்கியை பறிக்கவும் முற்பட்டுள்ளதாக கடற்படை தெரிவித்தது. இதன்போது துப்பாக்கி இயங்கியதில் 2 இந்திய மீனவர்கள் காயமடைந்ததுடன் அவர்கள் இருவரும் சிகிச்சைகளுக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இதனிடையே இந்த சம்பவம் தொடர்பில் கொழும்பில் உள்ள இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. இந்த சம்பவத்திற்கு தமது கடும் எதிர்ப்பினை வெளியிட்டுள்ள இந்திய மத்திய அரசு டெல்லியில் உள்ள பதில் இலங்கை உயர்ஸ்தானிகரை இன்று காலை நேரில் அழைத்து தமது அதிருப்தியை தெரிவித்துள்ளது. அத்துடன் கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயமும் இலங்கை வெளிவிவகார அமைச்சிடம் இந்த விடயம் தொடர்பில் வினவியுள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீனவர்கள் தொடர்பான பிரச்சினைகளை மனிதாபிமானத்துடன் கையாள வேண்டியதன் அவசியத்தை இந்திய அரசு அனைத்து சந்தர்ப்பங்களிலும் வலியுறுத்தி வருவதாகவும் அதில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்திய மீனவர்கள் மீது தாக்குதல் மேற்கொள்வதை எந்த சந்தர்ப்பத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என தெரிவித்துள்ள இந்திய மத்திய அரசு இந்த விடயத்தில் இரு அரசாங்கங்களுக்கும் இடையிலுள்ள புரிந்துணர்வினை கடைபிடிக்க வேண்டியது அவசியம் எனவும் வலியுறுத்தியுள்ளது. இதனிடையே சிகிச்சை பெற்று வரும் இந்திய மீனவர்கள் இருவரையும் யாழ்ப்பாணத்தில் உள்ள இலங்கைக்கான இந்திய துணை தூதுவர் செவித்தி சாய் முரளி இன்று நேரில் சென்று பார்வையிட்டார். இதனிடையே தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான கணநாதன் இளங்குமரன், ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி ஆகியோர் சிகிச்சை பெற்று வரும் இந்திய மீனவர்கள் இருவரையும் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு சென்று இன்று பார்வையிட்டனர்.
எமது கடற்படையினரும் அவர்களும் பிழைவிடவில்லை. அவர்கள் அவர்களது ஓட்டில் வாகன அவர்களது படகில் ஏறிய போது அவர்கள் அவர்களையும் கடத்தி கொண்டு இந்தியா செல்ல நினைத்திருந்த வேளையில்தான் அசம்பாவிதம் ஒரு சம்பவம் ஏற்பட்டது. சிறிய சம்பவம், அது பெரிய அளவில் பாதிப்பில்லை அவர்களுக்கு. அவர்களுக்கு சிறந்த முறையில் நாங்கள் எமது ஆஸ்பத்திரியில் அவர்களுக்கு முழு ஆதரவையும் கொடுத்திருக்கிறோம். அவர்கள் ஏனென்றால் அவர்கள் கூலி தொழிலாளிகள். எம்மை பொறுத்தவரையும் சட்டத்துக்கு விரோதமான ஒட்டன் ரோலிங் என்பது தடை செய்யப்பட்டது. அந்த படகுகளை எமது கடற்பிரதேசத்துக்கு நாங்கள் விடமாட்டோம். எதிர்வரும் காலங்களிலும் கைது நடவடிக்கைகளை செய்வோம். அவர்களை நாங்கள் குணப்படுத்தி இந்தியாவுக்கு மீள அனுப்புவோம்.
கடந்த ஞாயிற்றுக்கிழமை சிஎஃப் ஸ்ரீலங்காவின் தலைமன்னார் கடற்பரப்பில் சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 3 படகுகளில் வருகை தந்திருந்த 33 இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டதுடன் இவர்கள் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
இதனிடையே Sea of Sri Lanka எனப்படும் இலங்கை கடற்பரப்பிற்குள் அத்துமீறி பிரவேசித்த 64 இந்திய மீனவர்கள் வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்களது 7 படகுகளும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கடற்படையினர் தெரிவிக்கின்றனர். இதனிடையே இலங்கை இந்திய மீனவர் பேச்சுவார்த்தையை உடனடியாக நடத்துமாறு வலியுறுத்தி ராமேஸ்வரத்தில் நேற்று நடைபெற்ற விசைப்படகு மீனவர் ஆலோசனைக் கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. ராமேஸ்வரத்தில் இழுவை படகுகளை ஒப்படைத்து மாற்றுத் தொழில் செய்ய விரும்பும் படகு உரிமையாளர்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் எனவும் கூட்டத்தின் போது வலியுறுத்தப்பட்டுள்ளது.
நீண்ட காலமாக இருந்து வரும் மீனவர் பிரச்சனை, இந்திய இலங்கை மீனவர் பிரச்சனையை தீர்க்கும் வகையில் பேச்சுவார்த்தையை உடனே நடத்த வேண்டும் என்று பல கட்டமா நாங்கள் கோரிக்கை வச்சிருக்கிறோம். காரைக்கால், நாகப்பட்டினம் போன்ற பகுதிகளில் அதிக குதிரை திறன் பொருத்திய இன்ஜினை கொண்டு விசைப்படகுகள் 3 நாட்களும் நாட்டுப்படகு 4 நாட்களும் தொழில் செய்வது நடைமுறையில் உள்ளது. விசைப்படகு தொழில் செய்கிற நாளை விட்டுட்டு நாட்டுப்படகு தொழில் செய்கிற நாளில் வந்து காரைக்கால் படகுகளும் நாகப்பட்டினம் படகுகளும் ஒரு சில படகுகள் வந்து இலங்கை மீனவர் வலைகளையும் தமிழக நாட்டுப்படகு மீனவர் வலையையும் சேதப்படுத்துறதுனாலதான் இந்த இலங்கை கடற்படை அடிக்கடி கைது பண்றாங்க.
உடனடியாக இலங்கை சிறையில் இருக்கிற மீனவர்களையும் படகுகளை விடுதலை செய்யறதுக்கு உண்டான நடவடிக்கை எடுங்க. தடைபட்டு கிடக்கிற இலங்கை இந்திய மீனவ பேச்சுவார்த்தை நடத்தி இந்த மீனவர்களுக்கு ஒரு மறுவாழ்வு கொடுங்க.
இதேவேளை இலங்கை இந்திய மீனவர் நெருக்கடி தொடர்பில் அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் இன்றைய ஊடக சந்திப்பிலும் கருத்து தெரிவிக்கப்பட்டது.
ඔබ කාලයක් තිස්සේ අදින ප්‍රශ්නයක්. රාජතාන්ත්‍රික මට්ටමින් අපි විටින් විට මේ ගැන සාකච්ඡා කරලා තියෙනවා.
பல வருடங்களாக இந்த பிரச்சனை காணப்படுகிறது. ராஜதந்திர ரீதியில் இது தொடர்பில் பல தடவைகள் நாம் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளோம். அதேபோன்று கடந்த 2 மாதங்களாக இலங்கை கடற்படையினர் சுற்றிவளைப்பு மற்றும் கைது நடவடிக்கைகளை அதிகப்படுத்தியுள்ளனர். அதேபோன்று இந்தியாவினால் எடுத்துச் செல்லப்பட வேண்டிய படகுகள் சிலவும் எஞ்சியுள்ளன. யாழ் மாவட்டத்தில் உள்ள மீனவர்களின் நன்மை கருதி இந்த பிரச்சினையை தீர்ப்பதற்கு அதிக பிரயத்தனங்களை மேற்கொள்வோம். எனினும் ராஜதந்திர ரீதியில் மாத்திரம் இந்த பிரச்சினையை தீர்க்க முடியாது. ராஜதந்திர ரீதியில் பேச்சுவார்த்தையை நடத்தினாலும் இந்த பிரச்சனையை முழுமையாக தீர்க்க முடியும் என நான் நினைக்கவில்லை. எமது கடலையும் மீனவர்களையும் பாதுகாப்பதற்காக அனைத்து சந்தர்ப்பங்களிலும் நாம் முன்னிற்கின்றோம். தொடர்ந்தும் பேச்சுவார்த்தைகளை நடத்தவுள்ளோம்.
හැමතිස්සෙම මේ ගැන මැදිහත් වෙමින් තමයි ඉන්නේ. තවදුරටත් මේ සාකච්ඡා පැවැත්වෙමින් තියෙනවා.